என்னங்க சொல்றீங்க? நம்ம ஈரோட்ல படுத்துட்டே படம் பார்க்குற மாதிரி தியேட்டர்ல ஓப்பன் பண்ணிட்டாங்களா? ஆமாங்க, ரீசெண்டாக நம்ம ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல ஸ்ரீ சக்தி சினிமாஸ் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அங்கே தாங்க விசிட் பண்ணியிருந்தோம். உள்ள போயிட்டு நம்ம பிடி சார் படம் பார்க்கறதுக்கு தான் போயிருந்தோம். ஏன்னா இந்த படம் நம்ம ஈரோட்லேயே எடுக்கப்பட்டது மேக்ஸிமம் சீன்ஸ்லாம். ஸோ போன உடனே, டிக்கெட் எடுத்த உடனே நம்மளை கம்ப்ளீட்டாக தரோவாக செக் பண்ணியிருந்தாங்க. உள்ளே போய் பார்த்தா உண்மையாலுமே இது நம்ம தேவி அபிராமி அபிராமி தியேட்டரா அப்படிங்கிற மாதிரி அசந்து போயிட்டோம். கம்ப்ளீட் செட்டப்பையும் மாற்றி அவ்வளோ கிராண்டாக ரெடி பண்ணியிருந்தாங்க. தியேட்டரில் ஸ்க்ரீன்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஏழு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. இதில் அஞ்சாவது ஸ்க்ரீன் தவிர மற்ற எல்லா ஸ்க்ரீன்லையும் நீங்கள் படுத்துட்டு பார்க்குற மாதிரி செட்டப் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஈரோட்லேயே ஃபர்ஸ்ட் டைம் படுத்துட்டு பார்க்குற மாதிரி ஒரு செட்டப் இங்கே தான் இருக்குது. மூவியில் சவுண்டை பொறுத்த வரைக்கும் தெறிக்க விடுறாங்கங்க. அதே ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ஸ்நாக்ஸு, பாப்கார்ன்லேயே மொத்தம் ஆறு வகையான பாப்கார்ன் வச்சிருக்காங்க. நம்ம இவங்க கிட்ட மஸ்ட் ட்ரையான creamy cheesy Korean bun, choco donut, cream donut, mango tres leches cake இது எல்லாமே ட்ரை பண்ணியிருந்தோம். முக்கியமாக பாப்கார்ன் ட்ரை பண்ணியிருந்தோங்க. எல்லாமே.